காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருடம் மகா பெரியவர் அவர்கள் காளஹஸ்தியில் தங்கி இருந்த பொழுது ஒரு வேற விற்பன்னர், தீபாவளி வர இருக்கிறது, தீபாவளியை ஒட்டி ஏன் கங்கா ஸ்நானமாச்சா என்று கேட்கிறோம், தீபாவளிக்கும் கங்கைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்க போக, அதை தொட்டு நான் கடந்த இரண்டு தினங்களாக பேசி கொண்டு வருகிறேன். அந்த வகையில பெரியவர் தங்கி இருந்த காளஹஸ்தியினுடைய சிறப்பை கண்ணப்ப நாயனாரை தொட்டு நேற்று நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கு அந்த காளஹஸ்தி கோவிலிலே ஒரு பெரிய கும்பாபிஷேகம் நிகழ்ந்த பொழுது காஞ்சி மடத்தினுடைய சார்பினிலே பல உதவிகள் செய்யப்பட்டது. குறிப்பாக காஞ்சி மடத்திலிருந்து பெரியவர் என்ன பண்ணார் அப்படின்னா, முக்கியமாக சில பொருட்களை அவர் வந்து அபிஷேகத்திற்கு என்று கொடுத்து அனுப்பினார். அது என்ன தெரியுமா? பால், அடுத்தது தேன், அதற்கு அடுத்தது கங்கா ஜலம், அதற்கும் அடுத்தது பட்டு வஸ்திரம். இந்த நான்கை காஞ்சி மடத்தினுடைய சார்பினிலே கும்பாபிஷேகத்தின் நிமித்தம் நாம் தந்ததாக சொல்லி அவர்களிடம் வழங்கி விடுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். ஒரு கும்பாபிஷேகத்திற்கு நிறைய பொருட்கள் தேவைப்படும், நிறைய செலவாகும், ஊருக்கே சாப்பாடு போடணும், ஏகப்பட்ட வேலை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த நான்கு விதமான பொருட்களை மட்டும் காஞ்சி மடத்திலிருந்து பெரியவர் ஸ்பெசிஃபிக்காக, அதாவது பிரத்யேகமாக அவர் எதற்காக காளஹஸ்திக்கு கொடுத்து அனுப்புகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. அந்த கேள்வி தோன்றிய உடனே அது எல்லாருடைய முகங்கள்லையும் ஓடும் இல்லையா? உடனே பெரியவராக பார்த்து கேட்டார், என்னடா அது காளஹஸ்தியில் நடக்கிற கும்பாபிஷேகத்துக்கு நான் வந்து கல் வாங்கி தரேன், மண் வாங்கி தரேன், கோபுரத்துக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு என்ன உண்டோ அந்த செலவை ஏற்றுக்கலாம், சுவாமிக்கு எவ்வளவு பூ செலவானாலும் அதை வாங்கி கொள்ளலாம், அன்னதானத்துக்கு அரிசி மூட்டை, இப்படி எத்தனையோ இருக்கும் பொழுது நீ வந்து நம்ம வந்து இதை கொடுக்குறோமே அப்படின்னும் போது இதுவும் வந்து ரொம்ப தேவைப்படுகிற ஒன்று, ஆகூதியில் சேர்க்கப்படணும். பால் நிச்சயமாக அபிஷேகத்திற்கு தேவை, கங்கா ஜலம் நிச்சயமாக புரோட்சணம் பண்ணுறதுக்கு தேவை, பட்டு வஸ்திரமும் தேவை, தேனும் தேவை. ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த நான்கை ஏன் தர வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி உனக்குள்ளே ஓடுகிறது இல்லையா அப்படின்னு கேட்டார். சொல்லிட்டு அப்புறம் சொன்னார், இந்த நான்குக்குமே ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது என்று உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். பாலுக்கும் தேனுக்கும் என்ன தொடர்பு? அப்புறம் பாலுக்கும் தேனுக்கும் பட்டு துணிக்கும் என்ன தொடர்பு? அப்புறம் பால், தேன், பட்டு துணி இவைகளோடு கங்கா ஜலத்திற்கு என்ன தொடர்பு? ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லையே. ஒன்று நீர், இன்னொன்று இனிய திரவம், இன்னொன்று ஆடை, ஒன்றும் புரியலையே அப்படின்னு அவர் முழிக்கும் பொழுது அதற்கு பிறகு சொன்னார், நான்குமே எச்சில் சம்பந்தமுடையவை அப்படின்னார். உடனே ஒரு ஆச்சரியம், எப்படி அப்படின்னு கேட்கும் பொழுது, கங்கையில ஆயிரக்கணக்கான மீன்கள், அந்த மீன்கள் எச்சில் பட்டு, பொதுவாக எல்லா நதியுமே மீன்கள் வசிக்கிறது, மீன் எப்பொழுதுமே தண்ணீருக்குள் திறந்து வாயை மூடிக்கொண்டேதான் இருக்கிறது. ஆகையினால அந்த மீன் எச்சில் படாத ஒரு நீர் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஆகையினால கங்கைக்கும் எச்சில் சம்பந்தம் உண்டு அப்படின்னு முதல் விஷயத்தை சொன்னார். அதற்கு அடுத்து தேன், தேன் தேனீயின் எச்சல் சம்பந்தம், அது வாயால தானே தேனை உமிழ்ந்து சேர்க்க சேகரிக்கிறது, தேனீயினுடைய எச்சில் தானே தேன் அப்படின்னு சொல்லி அதற்கும் இருக்கக்கூடிய எச்சில் சம்பந்தத்தை குறிப்பிட்டார். அடுத்தது பட்டு, பட்டும் ஒரு புழுவினுடைய எச்சில் தானே, அந்த புழுவை போட்டு வேக வச்சு அதிலிருந்து நூல் எடுத்து தானே பட்டை நெய்கிறார்கள். ஆகையினால அதுலேயும் ஒரு எச்சில் சம்பந்தம் வந்துடுறது இல்லையா, பட்டுப்பூச்சியினுடைய எச்சில் சம்பந்தம் வந்து விடுகிறது அப்படின்னார். அதே போல பால், ஒரு மாட்டினுடைய பாலை அதனுடைய கன்று குடித்ததற்கு பிறகுதான் நாம் கறக்கணும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். கன்று எச்சில் படுத்தி குடித்து விட்ட பிறகுதான் நாம் கறக்கிறோம். ஆகினால கன்றின் எச்சில் பட்டுத்தான் பால் வருகிறது. ஆக இந்த நான்குக்குமே ஒரு சின்ன எச்சில் சம்பந்தம் இருக்கிறது. அதே போல காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய அந்த மலையும் கண்ணப்ப நாயனார், கண்ணப்ப நாயனாருடைய பக்தி எப்படிப்பட்டது? அந்த பக்தியில இறைவன் எச்சிலை பார்க்கவில்லை, வாயிலே நீரை முகந்து வந்து அபிஷேகித்தான், மாமிசத்தை அவன் வந்து கொடுத்தான். அப்படி இருக்கும் பொழுது அங்கே எச்சில் கணக்கில்லை, அங்கே வந்து ஹிருதயம், அன்பு, பக்தி, பாவனை, இதைத்தான் அவன் அந்த இடத்துல கணக்கில் எடுத்துக்கொண்டான். ஆகினால் அந்த ஸ்தலத்துக்கு எச்சில் தோஷம் இல்லை. இதை மறைமுகமாக சொல்லுகின்ற விதமாகவும் அதே நேரத்திலே கும்பாபிஷேகத்திற்கு பயன்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்திலேயும் தான் இந்த நான்கு விஷயங்களை நான் கொண்டு போய் கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் விளக்கம் கொடுத்த பொழுதுதான் மிக மிக சிறிய விஷயங்களுக்குள்ளே கூட நாம் தெரிந்து கொள்வதற்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வந்தது. இது காளஹஸ்தியை தொட்டு பெரியவரை தொட்டு சிந்திக்கும் பொழுது தெரிய வருகின்ற விஷயங்கள். அப்படிப்பட்ட காளஹஸ்தியிலே தங்கி இருக்கும் பொழுதுதான் அந்த வேத விற்பனர் கேட்கிறார், தீபாவளிக்கு கங்கா ஸ்நானமாச்சா என்று எதற்கு கேட்கிறோம்? தீபாவளிக்கும் கங்கைக்கும் என்ன சம்பந்தம்? கங்கைக்கும் சிவனுக்கும் தானே சம்பந்தம். தீபாவளி கிருஷ்ண சம்பந்தம் உடையதாச்சே. கிருஷ்ணன் நரகாசுரனை கொல்ல போய் அதனால் வந்த பண்டிகை அல்லவா அது? கிருஷ்ணன்னு சொன்னா யமுனை தானே நினைவுக்கு வரும், அதுதானே யமுனா நதி தீரன் தானே அவன். அவனுக்கு பேரே யமுனா தீர விஹாரி அப்படின்னு ஒரு பேர் இருக்கே அவனுக்கு.
அதனால் எனக்கு வந்து கங்கை தொடர்பு எப்படி வந்ததுன்னு தெரியலன்னு அவர் கேட்க போக, அதற்கு இப்பொழுது பெரியவர் வந்து தொட்டு தொட்டு விளக்கம் கொடுக்க வருகிறார். அப்படி விளக்கம் கொடுக்க வரும்பொழுது அவர் இன்னொன்று சொல்றார், நீ வந்து கங்கைக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குற, நான் இப்போ ஒன்று சொல்கிறேன். கிருஷ்ணர் அதே தீபாவளி அன்னைக்கு நம்ம ஊர் காவேரியில் தீர்த்தமாடினார், அதாவது அங்கே அவர் வந்து குளித்தார் அப்படின்னு ஒன்று இருக்கு, அது தெரியுமா உனக்கு அப்படின்னு உடனே இப்போ அவர் சொல்றார், எல்லாமே ரொம்ப புதுசாக இருக்கு, நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த கூட்டத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள், நிறைய வேத விற்பனர்கள் இருக்கிறார்கள், அதில் வைஷ்ணவர்கள் இருக்கிறார்கள், சைவர்கள் இருக்கிறார்கள், எல்லோரும் இருக்கிறார்கள், எல்லோரும் பெரியவரை தரிசனம் பண்ண வந்திருக்கிறார்கள். அப்போ அவர்களை பார்த்து பெரியவர் கேட்கிறார், இப்போ இவர் கேட்ட கேள்விக்கு பின்னாலே இருக்கக்கூடிய ஒரு கதை, புராண கதை, உங்களில் யாருக்காவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். அப்படி கேட்கும்போது பண்டிதராக தோன்றிய ஒருத்தர் அந்த கூட்டத்தில் இருக்கிறவர் சொல்றார், நான் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை கரைத்து குடித்தவன், அதுல நரகாசுரவதம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனால் அதற்கு தீபாவளி, கங்கை, காவேரி அப்படிங்கிற எந்த சம்பந்தமும் பாகவதத்துல சொல்லப்படவே இல்லை. தீபாவளி சொல்லியிருக்கு, பூமாதேவி வந்து நரகாசுரன் இறந்த தினத்தை எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடணும், ஏன்னா ஒரு மிகப்பெரிய தீயவன் நம்மளை விட்டு நீங்கி விட்டான், இந்த உலகத்துக்கு கேடு நினைத்தவன் விலகி விட்டான், இதுவரையில் துன்பம் இருந்தது, அந்த துன்பம் நீங்கின நாள், மகிழ்ச்சி தொடங்குகிற நாள், ஆக அந்த மகிழ்ச்சியை எல்லோரும் கொண்டாடுங்கள் அப்படின்னு அவ வரம் கேட்டாள் அப்படிங்கிறது பாகவதத்தில் இருக்கு. ஆனால் கங்கா சம்பந்தம் அதுல இல்லை. அதே போல நீங்க சொன்ன அந்த காவேரி, இதை பத்தியெல்லாம் எந்த குறிப்பும் பாகவதத்துல இல்லையே அப்படின்னார். அவர் ஒன்றும் பொய் சொல்லலை, பாகவதத்துல இல்லதான். அதற்கு பெரியவர் சொல்றார், பாகவதத்திலே இல்லாவிட்டாலும் புராணாந்தரங்களில், அதாவது வேறு புராணங்களில் இந்த சமாச்சாரங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறார். சொல்லிட்டு ராமாயண பாரத பாகவதாதிகளில் வால்மீகியும் வியாசரும் சுக பிரம்ம ரிஷியும் சொல்லாமல் விட்ட அநேக விஷயங்கள் வேறு புராணங்களிலும் உப புராணங்களிலும் ஸ்தல புராணங்களிலும் வருகின்றன. கதைப்போக்கு, கதாபாத்திரங்களுடைய குண விசேஷம், லோகத்துக்கு இதனால் கிடைக்கிற உபதேசம் என்று எப்படி பார்த்தாலும் இவை பெரும்பாலும் மூல ராமாயண பாரத பாகவதாதிகளுக்கு காம்ப்ளிமெண்டரியாகவே, இந்த ஆங்கில வார்த்தையை பயன்படுத்துகிறார், காம்ப்ளிமெண்டரியாகவே, அதாவது இட்டு நிரப்பி முழுமை தருவனவாகவே இருக்கின்றன.
இல்லாதவரை இப்படிப்பட்ட அடிஷனல் சமாச்சாரங்களையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று கூறிய பெரியவர்கள், நரகாசுரனை பகவான் சம்ஹாரம் பண்ணினவுடன் பூதேவி வந்து அவரிடம் பிரார்த்தித்து கொண்டதாக பாகவதத்தில் வருகிறதோ இல்லையோ என்று கேட்டார். ஒன்றும் தெரியாதவரை போல கேட்டார். அந்த பண்டிதரை பார்த்து கேட்டார். அதற்கு அந்த பண்டிதர் என்ன சொன்னார்? அதற்கு பிறகு அதிலே இருந்து நாம் இப்பொழுது நுட்பமாக எதையெல்லாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.